மேல்மலையனூர் அங்காளம்மன் ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி அலங்காரத்தில் பக்தர்களுக்கு அருள் பாலித்து வருகிறார். விழுப்புரம் மாவட்டம் மேல்மலையனூர் அருள்மிகு அங்காளம்மன் திருக்கோவில் பிரசித்தி பெற்ற திருத்தலங்களில் ஒன்றாகும். இத்திருத்தலத்தில் மாதந்தோறும் நடைபெறும் ஊஞ்சல் உற்சவத்தில் தமிழக பக்தர்கள் மட்டுமன்றி பல்வேறு மாநிலங்களிலிருந்து பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு வழிபடுவது வழக்கம். தை அமாவாசை முன்னிட்டு உற்சவர் அங்காளம்மன் ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி அலங்காரத்தில் பக்தர்களுக்கு அருள் பாலித்து வருகிறார். தை அமாவாசை முன்னிட்டு உற்சவர் அங்காளம்மன் மற்றும் மூலவர் அங்காளம்மனுக்கு பால், பன்னீர் உள்ளிட்ட வாசனை திரவியங்கள் கொண்டு அபிஷேகம் செய்யப்பட்டு அதனைத் தொடர்ந்து அலங்காரம் மற்றும் தீபாராதனை நடைபெற்றது. ஊஞ்சல் மண்டபம் தை அமாவாசை முன்னிட்டு கத்திரிக்காய், சுரைக்காய், பூசணிக்காய் உள்ளிட்ட காய்கறிகளை கொண்டு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டுள்ளது. காலையில் நடைபெற்ற திருக்கோயில் பூஜையில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். இன்று இரவு 10:30 மணிக்கு மேல் ஊஞ்சல் உற்சவம் வழக்கம் போல் நடைபெற உள்ளது. News 21 செய்திகளுக்காக அருண் பிரகாஷ்.